மஹிந்த ராஜபக்ச மீண்டும் அரசியலுக்கு பிரவேசிக்கின்றமை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டது.
රත්නපුරෙන් කියනවා ගම්පහ
ரத்னபுரி, கம்பஹா, குருநாகல் என கூறுகின்றனர். அவர் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவார் என நாம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். குருநாகல் மாவட்டத்தில் அவரை நாம் தோற்கடிக்க தயாராக இருக்கிறோம். முடியுமானால் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுமாறு நாம் சவால் விடுக்கிறோம். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஓய்வு பெற்ற ஜனாதிபதி தனது வாழ்நாளை கௌரவத்துடன் கழிக்க வேண்டும் என்பதற்காகவே அதனை நாம் செய்தோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது கௌரவத்தை இல்லாது செய்து நாற்பதாயிரம் அல்லது ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு வர முயற்சிக்கின்றார் என்றால் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள வசதிகளை ரத்து செய்யுமாறு நான் தேர்தல்கள் ஆணையாளரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
විධායකය තෝරලා ඉවරයි.
நிறைவேற்று அதிகாரத்தை தெரிவு செய்துள்ளோம். தற்போது கொள்கையையும் குழுவையும் மாத்திரமே தெரிவு செய்ய வேண்டியுள்ளது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமென்றால் மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது. ஜே ஆர் ஜயவர்தனவின் வழியிலேயே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். பொருளாதார மாற்றம் தொடர்பில் கதைக்கும் போது பல பணிகளை செய்யக்கூடிய புத்திஜீவிகளை அவருக்கு பின்னால் இணைத்துக் கொண்டார். அந்த குழுவே பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தியது.